வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் இணைவார். ஒருங்கிணைப்பாளராக அவர்தான் இருக்கிறார் என்பதை நீதிமன்றமே கூறிவிட்டது. இனி எடப்பாடியால் எதுவும் செய்ய முடியாது. அவர் அமைதியாக இருந்து மீண்டும் ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கு வழிவிட வேண்டும். இல்லையென்றால் மீண்டும் மீண்டும் துரோகத்தை இழைத்த எடப்பாடி என்று அதிமுகவின் தொண்டர்களை அவர்களை விரட்டியடிப்பதற்கான சூழ்நிலை உருவாகிவிடும் என்ற தகவல்களை தற்பொழுது ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் கூறியிருக்கிறார்கள். ஒன்றை மட்டும் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். 2021 சட்டமன்ற தேர்தலில் வெறும் 3.5% வித்தியாசத்தில்தான் அதிமுக தோற்கடிக்கப்பட்டது. அதற்கான காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது சிறுபான்மையினர்களது ஓட்டுக்களை அதிமுக பெறவில்லை. மேலும் திமுக எதை வைத்து அரசியல் செய்தது என்றால் பாஜகவிற்கு ஆதரவாக அதிமுக இருக்கிறது, அதிமுக வெற்றியடைந்தால் சிஏஏ போன்ற அதிரடியான தமிழகத்தில் உள்ள சிறுபான்மையினர்களது வாழ்வுரிமை பறிக்கப்படும் என்ற காரணத்தை சுட்டிக்காட்டி திமுகவின் தலைவரும் தற்பொழுது இருக்கக்கூடிய முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்தை செய்திருந்தார். இதுதான் அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு தோல்விற்கு அடித்தளமாக மாறியது. ஆனால் அதிமுக தோல்வியடைந்து திமுக வெற்றியடைந்ததற்கு பிறகு 3 ஆண்டுகளிலேயே தமிழக மக்கள் நன்றாக புரிந்துவிட்டார்கள். ஆனாலும் ஏன் அதிமுகவிற்கு தோல்வி வருகிறது என்று பார்த்தால் அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் தற்பொழுது தலைமையை சரியாக அவர்கள் விருப்பத்துடன் ஏற்கவில்லை. எடப்பாடி மீது உண்மையான நம்பிக்கை வைக்கவில்லை. அவர் எப்போது வேண்டுமானாலும் அந்தர்பல்டி அடிக்கக்கூடியவர், சசிகலாவின் காலில் விழுந்து அவரையே காலை வாரிவிட்டவர் என்று எடப்பாடி பழனிசாமியின் மீது முத்திரையை குத்திவிட்டார்கள். இனியும் எடப்பாடி தலைமையேற்றால் தொண்டர்கள் சிறப்பாக வேலை செய்ய மாட்டார்கள். தொண்டன் இல்லாத கட்சி நிச்சயமாக அது ஒருபோதும் வெற்றியடையாத கட்சியாகத்தான் மாறும். இனியும் எடப்பாடி தலைமையில் இருப்பது சரியல்ல, அவரை இணை ஒருங்கிணைப்பாளராக இருப்பதிலிருந்தும் தகுதியில்லை என்று கூறி அவரை அதிமுகவின் பொறுப்புகள் உயர் பொறுப்புகளிலிருந்து நீக்க வேண்டும் என்று தற்பொழுது அவைத்தலைவர் தமிழ்மகன் உசைன் அவர்களிடம் வைத்திலிங்கம் அவர்கள் கூறியிருக்கிறார். இதனால் அதிமுக 2026 வெற்றியடைய வேண்டும் என்றால் இதுதான் ஒரே வழி என்று கூறுவது சரி என்பதை கூறுகிறார்.